ஸ்ரீ குருப்யோ நமஹ. பெரியவாச்சரணம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. குருகுலம் அப்படிங்கிற ஹெட்டிங்கில் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எப்படி வந்து எல்லா எஜுகேஷனும் வேத சம்பந்தப்பட்டமாக இருந்தது. மூவர்ணம்னு சொல்லக்கூடிய பிராமண க்ஷத்ரிய வைஷ்யர்கள் வந்து பிரம்மோபதேசம்னு சொல்லக்கூடிய அந்த காயத்ரி மந்திரத்தை கத்துண்டு அந்த அப்சர்வேஷன் சக்தின்னு சொல்லக்கூடிய கிரகண சக்தியும் தாரண சக்தியையும் அவள் இம்ப்ரூவ் பண்ணிண்டா அந்த குருகுலத்தில் அவனால் பரிமளிக்க முடியும். ஏன்னா வேத அத்தியனம்ங்கிறது வந்து அந்த கற்றுக்க கற்றுக்க அப்சர்வேஷன் பண்ணிக்கணும், அதை ஞாபகமும் வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி முறையாக காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிற போச்சே அவனுடைய ஃப்யூச்சர் நல்லபடியாக ஆகும்னு நம்ம பார்த்தோம். இப்போது எப்படி சொல்கிறான் அப்படின்னா, பெரியவா ஒரு நல்ல விதை இருக்குது, நல்ல சீடு இருக்குது, அதை ஒரு ஃபர்டைல் லேண்டில் போடுற போச்சே அது நல்லபடியாக வளரும். இதே அந்த சீடை வந்து நல்ல சீடு தான் அது, அதை போய் ஒரு உவர் நிலம்னு சொல்லக்கூடிய அன்ஃபர்டைல் லேண்டில் போட்டோம்னா என்ன யூஸ்? அது அது வளரவே வளராது இல்லையா? அது மாதிரி அசத்துன்னு சொல்லுவாள். அதாவது அப்சர்வேஷன் கெப்பாசிட்டி கம்மியாக இருக்கிறது அசத்துன்னு சொல்லுவாள். அந்த அசத்து அவளுக்கு வந்து ஞாபக சக்தி இருக்கிறது இல்லை, அப்சர்வேஷன் சக்தி இல்லை. அப்போது என்ன ஆகும் அப்படின்னா அவள் கற்றுக்கிறதுல பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அன்ஃபர்டைல் லேண்டில் போட்ட நல்ல விதை மாதிரி தான் அது. அப்போ இந்த அசத்தை வந்து சத்தாக மாற்றக்கூடிய சக்தி வந்து இந்த காயத்ரி மந்திரத்துக்கு இருக்குது. இப்போ இந்த யோக்கியதை உள்ள சிஷ்யன் வந்து கிடைக்கல, இந்த மாதிரி ஒரு சத்தான ஒரு சிஷ்யன் கிடைக்கல அப்படின்னா வித்வான்கள் என்ன பண்ணுவாங்களா, குருமார்கள் என்ன பண்ணுவாங்களா, தன் வித்தை தன்னோட முடியட்டும் அப்படின்னு அசத்துக்கு அட் எனி காஸ்ட் சொல்லி தர மாட்டாளாம். நாம் சொல்லுவோம், ரொம்ப லோ லெவலில் இருக்கிறவாளுக்கு சொல்லித்தரது தானே, ஒரு மக்கா இருக்கிறவாளுக்கு சொல்லித்தரது தானே ஒரு டீச்சனுடைய ஒரு கெப்பாசிட்டி அப்படின்னு சொன்னால், இந்த இடத்துல வேத சாஸ்திரமே ஒரு கதையாக சொல்லியிருக்கான். என்னென்னா, வித்யா தேவத்தை என்ன பண்ணாலும் ஒரு ஸ்காலர் கிட்டக்க, ஒரு பண்டிதன் கிட்டக்க போய், நான் வந்து உனக்கு கிடைச்ச ஒரு புதையல், வித்யா தேவத்தை சொல்கிறா அந்த ஸ்காலர் கிட்டக்க, நான் உனக்கு கிடைச்ச ஒரு புதையல். புதையல்னா நம்ம என்ன பண்ணுவோம், பாதுகாப்போம். அந்த புதையலை வந்து கண்ட மேனிக்கு நம்ம செலவழிக்க மாட்டோம். ட்ரெஷர் இல்லையா, அது பத்திரமா பாதுகாத்து வச்சுப்போம் இல்லையா? சகட்டு மேனிக்கு அன்னெசரிலி அதை ஸ்பெண்ட் பண்ண மாட்டோம். அண்ட் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணாலும் எலிஜிபிள் பர்சனுக்கு, தன்னுடைய மகன், தன்னுடைய ரிலேட்டிவ்ஸ், இந்த மாதிரி சொந்தக்காராளுக்கு, இந்த மாதிரி தான் நம்ம மனைவி இவாளுக்கு தான் நம்ம அதை செலவழிப்போம். அந்த மாதிரி தான் நான் இந்த வித்யா தேவதை சொல்கிறாளாம், ஒரு சுத்தனா இருக்கக்கூடிய, ஜிதேந்திரியனா இருக்கக்கூடிய, ஸ்ரத்தையோட வித்யாபியாசம் பண்ணுற பர்சன்னு நீ யாரை நினைக்கிறியோ அவளுக்கு என்ன நீ உபதேசம் பண்ணினேன்னா நீயும் ஸ்ரேயஸாக இருப்ப, கற்றுக்கிற அந்த பையனும் ஸ்ரேயஸாக இருப்பான் அப்படின்னு அந்த வித்யா தேவத்தையே தர்மசாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறா பெரியவா. ஸோ அறிவு, குணம், ஆட்டிடியூட் இதெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு சிஷ்யனை காயத்ரி மந்திரத்தை ஜபிச்சு தன்னுடைய கிரகண சக்தியும் தாரண சக்தியும் அதிகரிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சத்தான சிஷ்யனுக்கு அந்த வித்யா தேவத்தை போறம் போறச்சே அந்த வித்யா தேவத்தையும் சந்தோஷப்படுறா. சரி, இப்போ ஒரு கொஸ்டின் அரைஸ் ஆகுது. இப்போ ஸ்கூல் அப்படிங்கிற குருகுலம்ங்கிறது மறைஞ்சு போயிடுது. இந்த ஸ்கூல் அப்படிங்கிற சிஸ்டம் வந்துடுத்து. அப்போ என்ன ஆகுது, இந்த ஸ்கூல் அப்படிங்கிற சிஸ்டம் வந்தபோது குணத்தை பற்றியோ எதை பற்றியுமே கவலைப்படாமல் அவன் கம்மி மார்க் வாங்குறான்னு நீ அவளை ஃபெயில் பண்ணுறே, கம்மி மார்க் வாங்கியிருக்கான், பிலோ 35 வாங்கியிருக்கான், நீ ஒரு நாம் வச்சுருக்க 35 அப்படின்னு நாம் வச்சுருக்கேன், அதுக்கு பிலோ வாங்கியிருக்கான் அப்படின்னு நீங்கள் அம்மாவால் நம்ம ஃபெயில் பண்ணுறோம். அஃப்கோர்ஸ் இப்போ இருக்கக்கூடிய கல்வி சிஸ்டமில் 8th வரலையும் யாரையும் ஃபெயில் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்கோம். சரி, இப்போ அந்த மாதிரி ஃபெயில் பண்ணுற போச்சு என்ன ஆறுது, அந்த அசத்தான இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அந்த கிரகண சக்தியும் இருக்காமல் போயிடுறது, அந்த தாரண சக்தியும், அந்த ரெண்டையும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு தான் மறுபடியும் மறுபடியும் எத்தனை தடவை சொல்லியிருக்கா பெரியவா, அந்த காயத்ரி மந்திரத்தை ஜபிக்கணும்னு சொல்கிறா. அப்போது இந்த ஸ்கூல் அப்படிங்கிற நடைமுறை வந்தபோது அந்த சிஷ்யனுடைய குணத்தை பற்றியோ ஆட்டிடியூடை பற்றியோ அவன் எதை பற்றியுமே கவலைப்படாமல் என்ன பெரியவா சொல்கிறா. எவ்வளோ ஒரு தீர்க்கதரிசி பாருங்கோ, எல்லாம் 1950s எழுதிட்டா பெரியவா. அவர் சொல்ல சொல்ல ரா கணபதி அம்மாமா எழுதினது. எலெக்ஷனுக்கு ஓட்டு வாங்க யாருக்கெல்லாம் ஆதரவு தேவைப்படுறதோ அந்த பசங்களை எல்லாத்தையும் முன்னுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற பேர் வழியில் பிற்பட்டோரை முன்னுக்கு கொண்டு வருகிறோம், தாழ்த்தப்பட்டவரை உயர்த்துகிறோம் அப்படின்னு அவன் கேப்பபிளா கேப்பபிள் இல்லையான்னு தெரியாமல் ஓட்டு வங்கிக்காக சேக்கரம் போறச்சே படிப்பினுடைய தரமே தாழ்ந்து போகிறதுன்னு சொல்கிறா பெரியவா. மேலும் என்ன சொல்கிறாங்கிறத நாளை தொடரில் பார்க்கலாம்.